நவம்பர் மாதம் 12ஆம் திகதி முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் மகன் ரமித் ரம்புக்வெல்ல கொழும்பு மேல் நீதிமன்றத்துக்கு வெளியே செய்தியாளர்களை நோக்கி படு அநாகரீகமாக நடுவிரலை உயர்த்தி சைகை செய்திருக்கக்கூடிய காணொளி ஒன்று சமூக ஊடகங்களில் வைரலாகி இருக்கிறது. 2022ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் திகதி முதல் 2023ஆம் ஆண்டு நவம்பர் 14ஆம் திகதி வரை கெஹலிய ரம்புக்வெல்லவின் தனிப்பட்ட செயலாளராய் மகன் ரமித் ரம்புக்வெல்ல பணியாற்றியதாகவும், இந்த காலப்பகுதியில் வருமானத்தை மீறி 296 மில்லியன் ரூபாய் சொத்து ஈட்டியிருப்பதாகவும் இவருக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு வழக்கு தொடுத்திருந்த நிலையில் நேற்று முறையாய் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலேயே நேற்று நீதிமன்றத்துக்கு வருகை தந்த ரமித் ரம்புக்வெல்ல இப்படி ஒரு அநாகரீக சமிக்ஞையை செய்துவிட்டு வெளியேறி இருக்கிறார். இலக்கங்களில் எழுதி பார்ப்பதற்கே திணறும் அளவுக்கு கோடிக்கணக்கான ரூபாய்களை கையாடல் செய்திருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் ரமித் ரம்புக்வெல்லவினுடைய மகனும் சரி, தாம் திரட்டிய செல்வத்தின் மூலாதாரங்களை சமர்ப்பிக்க தவறிய நிலையில் அடிக்கடி நீதிமன்ற வாசல்படி ஏறிக்கொண்டிருக்கும் கெஹலியவின் ஒட்டுமொத்த குடும்பமும் சரி, எந்தவித குற்ற உணர்வும் அடைந்ததாய் தெரியவில்லை. இத்தனை சீரழிவுக்கு பிறகும் கௌரவ நீதிமன்ற வாசலிலேயே நடுவிரலை உயர்த்தி காட்டும் அளவுக்கு ரமித் ரம்புக்வெல்லவுக்கு எத்தனை ஆணவம் இருக்கிறது என்று பாருங்கள். இப்போதே இப்படி என்றால் அதிகாரமும் பதவியும் இருந்த நாட்களில் எத்தனை அட்டகாசம் போட்டிருப்பார்கள். அரசாங்கத்தையும் ஜனாதிபதியையும் விரட்டி விரட்டி விமர்சித்துக் கொண்டிருக்கும் ஒரு சில ஊடகங்கள் இதை பற்றி எந்த விதமான உரையாடலையும் நடத்துவதில்லை. அரசை விமர்சிக்கலாம், குறைகளை தாராளமாக சுட்டிக்காட்டலாம். ஆனால் ஈட்டிய சொத்து விவரங்களை கூட சொல்ல தெரியாத, கணக்கு காட்ட தெரியாத ரம்புக்வெல்ல போன்றோரினுடைய குடும்பத்துக்கு எதிராக, இதே போல மக்கள் வரிப்பணத்தை கொள்ளையடித்த நபர்களுக்கு எதிராக அரசு சட்டத்தை நிலைநாட்டும் போது அதை பற்றிய எந்த பிரச்சனையுமின்றி இருந்து கொண்டு சட்டபூர்வமான சர்வாதிகாரம் என்று எதிரணிகள் சொல்வதை மட்டும் பெரிய சைஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அலறுகின்றனர். மகன் நடுவிரலை உயர்த்தி போன அதே தினத்தில், அதாவது நேற்று, தந்தை கெஹலிய ரம்புக்வெல்லவுக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தாக்கல் செய்த மற்றொரு வழக்கு நேற்று அதிகாரப்பூர்வமாக ஆரம்பமாகி இருக்கிறது. Keheliya Rambukwella ஊடக அமைச்சராக இருந்த காலத்தில் அவரது கையடக்க தொலைபேசி கட்டணத்தை தனிப்பட்ட முறையில் செலுத்தாமல் இன்னும் ஒரு நிறுவனத்தினூடாக செலுத்தப்பட்ட விவகாரம் தான் இது. உண்மையில் கெஹலிய அவருடைய மனைவி, மகன், மகள், மருமகன் என்று முழு குடும்பத்துக்கு எதிராகவும் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன.
இதை எண்ணுவதற்கு 10 விரலும் போதாது. ஒரு சாப்பாட்டு மேசையில் உட்கார்ந்து கொண்டு ஒவ்வொருவரும் தத்தம் வழக்குகளை விவாதிக்க தொடங்கினால் சாப்பாடுதான் தீர்ந்து போகுமே தவிர வழக்குகளை விவரமாய் சொல்லி முடிக்க முடியாது. இந்த ஊழல் எல்லாம் இம்மாத்திரம் என்று கேட்கும் அளவுக்கு கெஹலிய செய்த ஒரு மிலேச்சத்தனமான வேலைதான் மருந்துகள் என்ற பெயரில் கொடிய பாக்டீரியாவையும் உப்பு நீரையும் இறக்குமதி செய்து 22 மில்லியன் மக்களின் வாழ்வோடு விளையாடிய ஆட்டம். அது உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். ஹியூமன் இம்யூனோகுளோபின் என்ற நோய் எதிர்ப்பு சக்தி மருந்தில் மனித உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் கொடிய பாக்டீரியாவையும் புற்றுநோயாளர்களினுடைய மருந்தில் புரத மருந்துக்கு பதிலாக வெறும் உப்பு நீரையும் இறக்குமதி செய்த Keheliya Rambukwella செய்தது போல உலகத்தில் எந்த அமைச்சரும் எந்த நாட்டிலும் செய்திருக்க வாய்ப்பே இல்லை. 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் 26ஆம் தேதி 182 அத்தியாவசிய மருந்துகளுக்கு தட்டுப்பாடு இருப்பதாகவும் அவை அவசரமாய் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட வேண்டும் என்றும் அமைச்சரவை கூட்டத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் விசேட அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பிக்கிறார். அப்போது சுகாதார அமைச்சராயிருந்த Keheliya Rambukwella. இலங்கைக்கு மருந்துகளை இறக்குமதி செய்வதாயின் NMRA எனப்படும் தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் விசேட அனுமதியை பெற வேண்டும். ஆனால் மக்களுக்கு மிக மிக அத்தியாவசியமான மருந்து ஒன்றின் தேவை உணரப்படும் போது NMRAக்கு போய் முறையான அனுமதியெல்லாம் எடுத்து இறக்குமதி செய்வது என்பது கால விரயம் ஏற்படும் என்பதால் அத்தகைய அவசர தருணங்களில் NMRA முரண் பிடிக்காமல் குறித்த மருந்துகளை இறக்குமதி செய்வதற்கு உடனே வழிவிடும். இந்த சட்டத்தின் ஓட்டையை தனக்கு மிக சாதகமாக பயன்படுத்தி கொண்ட Keheliya Rambukwella மிக பிரபலமான மருந்து இறக்குமதி செய்யக்கூடிய நிறுவனத்தினுடைய தலைவர் ஒருவர் மூலம் இந்தியாவின் பயோஃபார்ம் என்ற நிறுவனத்திடமிருந்து குறித்த மருந்துகளை அவசரமாக கொள்வனவு செய்ய போவதாக கூறித்தான் இந்த அனுமதியை பெற்றிருந்தார். 2022 செப்டம்பர் என்பது எப்பேற்பட்ட காலம் என்று நமக்கு தெரியும். சரியாய் 2 மாதங்களுக்கு முன்பு 2022 ஜூலை 9ஆம் திகதிதான் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச மக்கள் கிளர்ச்சியின் மூலம் பதவி கவிழ்க்கப்பட்டிருந்த நேரம் அது. உத்தியோகபூர்வமாய் இலங்கை வங்குரோத்து அடைந்து விட்டதாகவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. டாலர் கையிருப்பு மொத்தமாய் தீர்ந்து போயிருந்தது. கோட்டாபய காலத்தில் பெட்ரோல் மற்றும் கேஸ் வரிசைகளில் இருந்து உயிரை விட்ட மக்கள் ரணிலின் சீர்திருத்த யுகத்தில் பல மணி நேர மின்வெட்டுடன் தங்களுடைய தலைவிதியை நினைத்து போராடி கொண்டிருந்தார்கள். சர்வதேச நாணய நிதியத்தினுடைய அருள்மழை ஒன்றே நாட்டை மீட்டெடுக்கும் என்று ஆணித்தரமாய் சொன்ன ரணில் விக்ரமசிங்க இந்த வருடம் துயரம், அடுத்த வருடம் இதைவிட பெரும் துயரம் என்று தன் பங்குக்கு மக்களை அச்சமூட்டிக் கொண்டிருந்தார். மேலும் மக்களுக்கு வாயை கட்டி வயிற்றை கட்டி வாழுமாறும் உபதேசமும் செய்து கொண்டிருந்தார்.
பெட்ரோல், டீசல் போன்ற அத்தியாவசியங்களுக்கு மட்டுமே டாலர் பயன்படுத்தப்பட்டதால் இதர சேவைகள் நாட்டில் மொத்தமாய் முடங்கி போயிருந்தன. வெளிநாடு செல்லும் ஒருவருக்கு வெறும் $100 மட்டுமே வெளியே கொண்டு செல்ல அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. போனவர்களுக்கு இன்னும் ஞாபகத்தில் இருக்கும். ஆக மொத்தத்தில் நாடு பொருளாதார மந்தத்தில் தத்தளித்துக் கொண்டிருந்த போது இந்தியா நமக்கு வழங்கிய விசேட கடன் திட்டத்தின் கீழ் ஆக்சிஜன் சிலிண்டர்களை வாங்க வைத்திருந்த 144.4 மில்லியன் ரூபாய் பணத்துக்கு மனித குலத்துக்கு ஒவ்வாத உப்பு நீரும் பாக்டீரியாவும் கலந்த மருந்துகளை வாங்குவதற்கு 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி அனுமதி வழங்கப்பட்டது. நோயாளிக்கு ஆக்சிஜன் சிலிண்டர் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் என்று எமக்கு தெரியும். அத்தகு ஆக்சிஜன் சிலிண்டர்களை கொள்வனவு செய்வதை கூட புறக்கணித்துவிட்டு மேற்படி மருந்துகளை வாங்குவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது என்றால் கெஹலியவும் அவருடைய தோஸ்தான மருந்துகளை இறக்குமதி செய்யும் குறித்த அந்த நிறுவனத்தினுடைய தலைவரும் எந்த அளவுக்கு அமைச்சரவையை அட்டி முட்டாளாக்கி இருக்கிறார்கள் என்று சிந்தித்து பாருங்கள். இந்த மருந்துகள் பாவனைக்கு வந்தபோது மக்கள் ஒவ்வாமை ஏற்பட்டு பாதிக்கப்பட்டார்கள். எத்தனையோ பேர் நன்றாக இருந்த தங்களுடைய கண் பார்வையை இழந்திருக்கிறார்கள். இன்னொரு அன்ன பாதிப்புகளுக்கும் கூட உள்ளானார்கள். 12 மரணங்கள் பதிவாகின. மருத்துவர்கள் பயந்து போனார்கள். மருத்துவமனைகள் அல்லோல கல்லோலமாகின. சிவில் மற்றும் மனித உரிமை அமைப்புகள் வீதிக்கு வந்து போராடத் தொடங்கின. கெஹலியவுக்கு எதிராக பாராளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் எதிர்க்கட்சிகளால் கொண்டு வரப்பட்டது. அப்போது கோட் சூட்டுடன் எழுந்து நின்ற கெஹலிய மருத்துவமனைக்கு போவோரெல்லாம் உயிரோடு திரும்புவதில்லை என்பதால் தான் மருத்துவமனைகளுக்கு முன்னால் சவப்பெட்டிகள் விற்பனை செய்யப்படுகின்றன என்று மனித நாகரீகத்துக்கு சிறிதும் பொருத்தமில்லாத வார்த்தை பிரயோகங்களை உபயோகித்திருந்தார். இதில் ஆச்சரியம் என்னவென்றால் கெஹலியவின் மருந்துகளால் நாடு கொந்தளிப்பதை சிறிதும் பொருட்படுத்தாத ஆளும் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் நம்பிக்கையில்லா பிரேரணையின் போது கெஹலியவின் புகழ் பாடி அவரை காப்பாற்றி கரை சேர்த்தார்கள். நாம் எப்படியான தேசத்தில் எப்பேற்பட்ட அற்பர்களாலும் எத்தர்களாலும் மோசடி பேர்வழிகளாலும் கடந்த காலத்தில் ஆளப்பட்டிருக்கிறோம் என்பதற்கு இதைவிட சாட்சிகள் உண்டா? பாராளுமன்றம் அப்போது உண்மையான மக்கள் எதிர்பார்ப்பை கடுகளவிலும் பூர்த்தி செய்யவில்லை என்று நமக்கு தெரியும். உள்ளூராட்சி தேர்தலை நடத்த சொன்ன போது பணம் இல்லை என்று காரணம் சொன்ன காலம் அது. மக்களினுடைய அழுத்தம் ஒன்றே கெஹலியவின் திருகுதாளங்களுக்கு எதிராக ஒரு போராட்டமாய் உருத்திரண்டது. குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடுகள் பதிவாக 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 13ஆம் தேதி போலீஸ் விசாரணைகள் ஆரம்பமாகின. 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி 10 மணி நேரத்துக்கும் அதிகமான விசாரணைகளின் பின்னர் கெஹலிய கைது செய்யப்பட்டார். மறுநாள் ஏதோ கனவான் அரசியல்வாதி மாதிரி நடித்துக் கொண்டு அமைச்சர் பதவியிலிருந்தும் ராஜினாமா செய்தார். மாளிகா கந்த நீதவான் நீதிமன்றம் கெஹலிய மற்றும் 7 பேருக்கு பிணை மறுத்து வழக்கு விசாரணைகள் முடியும் வரை தடுப்பு காவலில் இருக்க ஆணையிட்டது.
7 மாதங்கள் சிறைச்சாலை மருத்துவமனையில் தள்ளாடினார் கெஹலிய. எப்படியோ ஜனாதிபதி தேர்தலுக்கு 9 நாட்களுக்கு முன்னர் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி இந்த வழக்கின் 8வது சந்தேக நபரான கெஹலியவுக்கும் ஏனைய 7 பேருக்கும் பிணை வழங்கப்பட்டது. ஆனாலும் போலீஸ் விசாரணைகள் தொடர்ந்தன. கெஹலிய இறக்குமதி செய்த மருந்து மாதிரிகளை இலங்கையில் உள்ள ஆய்வு கூடங்களில் பரிசோதிப்பது கூட அபாயகரமானது என்று மருத்துவ அறிக்கைகள் கூறின. பாருங்கள், ஆய்வு கூடத்தில் பரிசோதனை செய்வது கூட அபாயகரமானதா? அப்படி என்றால் இவற்றை உட்கொண்ட நோயாளிகளினுடைய நிலைமை என்ன? கடைசியாக ஜெர்மனியில் உள்ள ஆய்வு கூடத்துக்கு மேற்படி மருந்துகள் அனுப்பப்பட்டன. அங்கேதான் கெஹலிய இறக்குமதி செய்தது மருந்தே அல்ல, வெறும் பாக்டீரியாவும் உப்பு நீரும் தான் அதில் அடங்கி இருக்கின்றன என்ற விஷயமே அம்பலமானது. இது தொடர்பாய் 1.5 வருடங்களுக்கு மேலாக நடந்த போலீஸ் விசாரணைகள் அனைத்தும் நிறைவுற்று சட்டமா அதிபர் திணைக்களத்திடம் ஃபைல்களை ஒப்படைத்தது குற்றப்புலனாய்வு திணைக்களம். இதில் ஒரு முக்கிய விஷயத்தை சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்தியாவிலிருந்து பயோஃபார்ம் என்ற நிறுவனத்திடம் இருந்துதான் மேற்படி மருந்துகள் கொள்வனவு செய்யப்பட்டதாய் ஆரம்பத்தில் சொல்லப்பட்டது. ஆனால் பயோஃபார்ம் என்ற நிறுவனம் தம்மிடம் அத்தகு மருந்துகள் இல்லை என்றும் தாம் ஹியூமன் இம்யூனோகுளோபினோ அல்லது ரிடக்சிமேப் ஓ உற்பத்தி செய்வதில்லை என்றும் இலங்கையில் நடந்த ஊழலுக்கு தாம் எந்த விதத்திலும் பொறுப்பு இல்லை என்றும் பதறியடித்துக் கொண்டு அறிக்கை விட்டது. இந்த நாசகார ஊழல் சம்பந்தமாய் CID விசாரணைக்கு அழைக்கப்பட்டார் ரணில் விக்ரமசிங்க. கெஹலியவை காட்டி கொடுத்துவிட்டு முற்றாய் கலந்து கொண்டார் ரணில் விக்ரமசிங்க என்றுதான் ஊடகங்களில் செய்தி வந்திருந்தது. இப்போது கெஹலியவுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் மூவர் அடங்கிய நீதிபதிகள் முன்னிலையில் இது தொடர்பாகவும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. கெஹலியவின் மருந்து ஊழல் இப்படி இருக்க தோண்ட தோண்ட கிடைக்கும் புதையல் போல அவரும் அவர் குடும்பமும் ஏகப்பட்ட ஊழல்களிலும் பணச்சலவை எனப்படும் மணி லாண்டரிங்கிலும் சம்பந்தப்பட்டிருப்பது நடந்து கொண்டிருக்கக்கூடிய விசாரணைகளில் புலனாகிறது. கெஹலியவினுடைய அருமந்த புதல்வர் ரமித் ரம்புக்வெல்ல தன்னுடைய உறவினர்கள், நண்பர்கள் என்று தனக்கு வேண்டப்பட்டவர்களை அரசாங்க ஊழியர்களாய் காட்டி 8 மில்லியன் ரூபாய் பணத்தை மோசடி செய்திருப்பதாய் கூறுகிறது CID. கெஹலியவின் மனைவி, மகன், மகள், மருமகன், வீட்டு வேலைக்காரி என்று பலர் வருமானத்துக்கு மேல் சொத்து சேர்த்த குற்றத்துக்காக கைது செய்யப்பட்டு பிணையில் விடுதலை செய்யப்பட்டார்கள். நேற்று கெஹலியவின் குடும்பத்துக்கு சொந்தமான 40க்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகளில் இருந்து 90 மில்லியன் பணத்தையும் ரமித் ரம்புக்வெல்ல பெயரில் கொள்ளுப்பிட்டியில் இருந்த 2 சொகுசு வீடுகளையும் பாவிக்க முடியாமல் தற்காலிகமாய் கொழும்பு மேல் நீதிமன்றம் தடை செய்திருக்கிறது. உண்மையில் அப்பனுக்கு தப்பாமல் பிறந்த பிள்ளைதான் கெஹலியவின் மகன் ரமித் ரம்புக்வெல்ல. குடும்ப தொழிலை கொண்டு செல்ல சரியான வாரிசு அவர். இன்று எந்த விதமான அவமானமும் இன்றி வீரியமாய் நடுவிரலை காட்டிச் சென்ற ரமித் ரம்புக்வெல்ல 13 வருடங்களுக்கு முன்பு என்ன செய்தார் தெரியுமா? அப்போது ரமித் ரம்புக்வெல்ல கிரிக்கெட் வீரர் அவதாரம் எடுத்திருந்த காலம்.
அவர் கிரிக்கெட்டில் என்ன சாதித்தார் என்று நமக்கு தெரியும். அரசியல் பலத்தால் தேசிய அணிகளில் நுழைந்து விடலாம், ஆனால் தொடர்ந்து நிலைத்திருக்க திறமை அவசியம். ரமித் ரம்புக்வெல்ல மேற்கிந்திய தீவுகளினுடைய சென்ட் லூசியானாவில் இருந்து லண்டன் நோக்கி 35,000 அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானத்தினுடைய கதவை டாய்லெட் என்று நினைத்து திறக்க முயல விமான பணி வேறிட்டு கொண்டு ஓடி போய் தடுத்தார்கள். ரமித் ரம்புக்வெல்ல குடிபோதையில் இருந்ததாக ஊடகங்கள் அப்போது தெரிவித்திருந்தன. தப்பி தவறி அன்று கதவு மட்டும் திறந்திருந்தால் பயணிகள் கொசுக்கள் போல பறந்து இறந்து போயிருப்பார்கள். இன்று ரமித் ரம்புக்வெல்ல அனுர ஆட்சியில் வம்பும் வழக்குமாய் பிரபலம் அடைந்திருக்கிறார். நடுவிரலை தூக்கி ஆபாச சமிக்ஞை செய்து அகில உலக பிரபலமாகி இருக்கிறார். ஆனால் 13 வருடங்களுக்கு முன்பு விமானத்தின் கதவுகளை திறந்திருந்தால் அன்றே இந்த வையகம் அறியப்பட்ட பெரும் புள்ளியாய் காற்றோடு மறைந்து போயிருப்பார். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.